நாம் Bakthi Aishwariyam மூலமாக காணும் ஆலயம் கிருஷ்ணகிரி மாவட்டம் பழையப்பேட்டையில் அமைந்துள்ள ஸ்ரீ கிரிஜாம்பாள் கவீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயம் இயற்கை எழில் மிகுந்த இடத்தில் அமைந்துள்ளது. மலையடிவாரத்தில் இயற்கை சிறப்பு மிகுந்த பசுமையான சூழ்நிலையில் ஆலயம் உள்ளது. இந்த திருக்கோவிலில் சிவபெருமான் கவீஸ்வரராக காட்சி தருகிறார். அம்பாள் ஸ்ரீ கிரிஜாம்பாளாக காட்சி தருகிறார். சிவபெருமானும் தாயார் பார்வதி தேவியும் பக்கம் பக்கமாக காட்சி தருகிறார். ஸ்ரீ கிரிஜாம்பாள் தாயாருடன் சிவபெருமான் கவீஸ்வரராக குகைக்குள் தரிசனம் தருகிறார். கவீஸ்வரரை தரிசிக்க செல்லும் வழியில் காலபைரவர் காட்சி தருகிறார். இத்திருக்கோவிலில் காலபைரவர் சன்னதியும் அமைந்துள்ளது. ஆலயத்தின் அருகில் பெரிய மலை அமைந்துள்ளது. அது மட்டுமில்லாமல் பெரிய குளமும் ஆலயத்தில் அமைந்துள்ளது. சிவபெருமானுக்கு ஏற்ற நாட்களில் சிறப்பு வழிபாடுகள், சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. திருக்கோவிலில் ஹனுமான் சந்நிதியும் உள்ளது. அனுமான் நின்ற கோலத்தில் தரிசனம் அளிக்கிறார். விநாயகர் சந்நிதியும் ஆலயத்தில் அமைந்துள்ளது. பொதுவாக அனைத்து ஆலயத்திலும் விநாயகர் சந்நிதி அமைந்து இருக்கும். ஆலயத்தில் சாய்பாபா சந்நிதியும் அமைந்துள்ளது. முருகப்பெருமான் சந்நிதி ஆலயத்தில் உள்ளது. சிவபெருமான் இந்த திருக்கோவிலில் தட்சிணாமூர்த்தியாகவும் காட்சி அளிக்கிறார். இந்த ஆலயத்தில் சித்தருடைய ஜீவ சமாதியும் உள்ளது. சித்தர் சிவபெருமானின் பக்தர் ஆவார். இறைவனையே நினைத்து வாழ்ந்து கொண்டு இருப்பவர்கள் சித்தர்கள். ஸ்ரீ கருமலை சித்தரின் ஜீவ சமாதி ஆலயத்தில் உள்ளது. இந்த ஆலயத்தில் பல சிறப்புகள் உள்ளன. இந்த ஆலயம் மிகவும் பழமையான கோவிலாகும். இரண்டாயிரத்தி எட்நூறு ஆண்டுகள் பழமையான கோவிலாக கருதப்படுகிறது. இங்கு ஆண்டுதோறும் ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்று அன்னாபிஷேகம் போன்ற சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றது. கார்த்திகை தீபம், ஆருத்ரா தரிசனம் போன்ற திருவிழாக்களிலும் சிறப்பான பூஜைகள் நடைபெறுகின்றன. ஸ்ரீ கருமலை சித்தர் ஆனவர் கௌதம சித்தரின் சீடர் என்று கூறப்படுகின்றனர். கிருஷ்ணதேவராயர் காலத்தில் கருமலை சித்தர் தவம் செய்ததாக கூறப்படுகிறது. இவரின் உண்மையான பெயர் தெரிய வரவில்லை. நள்ளிரவில் சங்கு சத்தம் கேட்கிறது. பல வருடங்களுக்கு முன் நள்ளிரவில் சங்கு சத்தம் கேட்டு உள்ளது. இந்த சங்கு சத்தத்தை கேட்டு வந்த மக்கள் கருமலை சித்தர் பூஜை செய்து கொண்டிருப்பதை கண்டனர். இன்றும் நள்ளிரவில் சங்கு சத்தம் கேட்பதாக இப்பகுதி மக்கள் கூறுகின்றனர்.